நம்ம காட்டில் இன்றைக்கி கதலி வாழைக்கட்டை நடவு செஞ்சிடலாமான்னு யோசிச்சுட்டு இருந்தேங்க. ஆள்கள்லாம் வந்துட்டாங்க. பார்த்தீங்கன்னா படக்குன்னு நம்ம ஆள்லாம் கூட்டிகிட்டு வந்து காட்டில் விட்டாச்சுங்க. பார்த்தீங்கன்னா ரெண்டு பேரும் கன்று பிடுங்க ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த ஒருத்தர் பார்த்தீங்கன்னா கண்ணெல்லாம் சுத்தம் பண்ண ஆரம்பிச்சிட்டாரு வேறு எல்லாத்தையும். அப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம அப்படியே வீட்டுக்கு எடுத்துகிட்டு வந்தாச்சுங்க. சிறுங்கட்டை பெருங்கட்டை தனியாக பிரித்து எடுத்துட்டோம். அப்புறம் பார்த்தீங்கன்னா கடைசியாக நம்ம எப்பயும் போல் பூஜை பூஜையை போட்டு ஆரம்பிச்சிடலாம்னு சொல்லிட்டு பூஜையை முடிஞ்சுது. பார்த்துட்டிங்கன்னா நம்ம அடுத்தது அப்படியே சாக்கெல்லாம் அந்த பெருங்கட்டையை ஒரு வயலுக்கு போட்டுடலாம்னு சொல்லிட்டு அந்த கட்டையெல்லாம் நம்ம எடுத்தாச்சுங்க. வழக்கமாக போடாத போடுற மாதிரி இல்லைங்க. இது பார்த்திங்கன்னா படுக்கை கட்டை. இப்படி ஆழமாக நோண்டி இப்படி படுக்க வச்சு மூடிடுவாங்க. இதுக்கு தான் படுக்கட்டைன்னு பேர். இப்படி போட்டால் இந்த தண்டுலாம் கருவாகாமல் வரும்னு சொன்னாங்க. சரி, நம்ம அடிக்கிற வெயிலுக்கு நம்ம போய் தக்க பூண்டு வாங்கிட்டு வந்து விரைச்சி விட்ருவோம், அது நிழல்லையே அது கொஞ்சம் கூலிங்காக வரும்னு சொல்லிட்டு நாமளும் தக்க பூண்டு வாங்கிட்டு வந்துட்டோங்க. இது நம்ம கொஞ்சமாக எடுத்து அப்படியே சுற்றியும் போட்டோங்களா அந்த வெயிலேருந்து கா கட்டை வந்து கருகாமல் இருக்குங்க. இவ்வளோ கஷ்டப்பட்ட விவசாயிங்களுக்கு ஒரு லைக் போட்டு மட்டும் இந்த வீடியோ.